இது அந்தளவுக்கு ஒரு சீக்ரெட், அந்த மிராக்கிள் இந்த பூண்டில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. பூண்டோட கேரக்டரிஸ்டிக்ஸ் என்னென்னா, நான் சொல்கிற மாதிரி இந்த பூண்டை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா தலைவலி வரத்துக்கு உண்டான அந்த பேஸ் ரூட் காஸ் என்னன்னு பார்த்துட்டு அதை தட்டி தூக்கும். பூண்டு தோல் சீவரிங்க, தட்டி வச்சுருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் தான் சாப்பிட்ணும். ஏன் ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் சாப்பிட்ணும் அப்படிங்கிறதையும் யார் சாப்பிடக்கூடாதுங்கிறதையும் கன்க்ளூஷன் பார்ட்டில் சொல்கிறேன். ஒரு சயின்டிஃபிக் ப்ரூஃபை உங்களாலேயே உணர முடியும். பூண்டு டெய்லி ஒரு பல் பூண்டு நீங்கள் சாப்பிட்றதுனால நம்ம ஹார்ட் நல்லாயிருக்கு, டயபெட்டிக்ஸ் கண்ட்ரோல் ஆகுது, gastric issue, stomach issue, immunity system, அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம intestinal issues, colon issues, joint pain, deep sleep, overall weight நமக்கு ரிடக்ஷன் ஆகுது, காது வலி, சைனஸ்ஸு அத்தனையும் இது தட்டி தூக்குங்க. அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாங்க. எல்லாருக்குமே தெரியும் பூண்டு வந்து நம்ம உடம்புக்கு நல்லது அப்படின்னு தெரியும். ஆனால் இன்னும் டெக்னிக்கலாக இன்னும் டீட்டெயிலாக அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த ஒரு வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு இம்ப்ரெஷனை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு புரிதல் தன்மையோட அனுபவத்தை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேங்க. அதாவது பூண்டு, garlic, இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா இது ஒரு அருமருந்து அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஹெர்பல் பெயின் கில்லர் அப்படின்னு சொல்லலாம். இந்த garlic ஒரு நேச்சுரல் மெடிசன் அப்படின்னு சொல்லலாம். நேச்சுரல் பெயின் கில்லர் இந்த பூண்டு அப்படின்னு சொல்லி நம்ம பெரியவங்க இதெல்லாம் ஒரு அனலைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. நமக்கு அதனோட கேரக்டரிஸ்டிக்ஸ் நமக்கு தெரியல. இது அந்தளவுக்கு ஒரு சீக்ரெட், அந்த மிராக்கிள் இந்த பூண்டில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு ஒரு புரிதல் தன்மைக்கு வாங்க. அதாவது இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு தலைவலிக்குது. நம்ம என்ன பண்ணுவோம், உடனே அந்த தலைவலிக்கு என்ன மாத்திரை அப்படின்னு சொல்லி சாப்பிட்றோம், கரெக்டுங்களா? ஆனால் அந்த தலைவலி வந்ததுக்கு காரணங்கள் வேறு இருக்கும். ஸ்டொமக்கில் ஏதாவது ஒரு இஷ்யூ இருக்கலாம், ஒரு இன்டெஸ்டினல் இஷ்யூ ஏதாவது இருக்கலாம், கோலான் இஷ்யூ இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது பார்ட்டில் ஏதாவது ஒரு இஷ்யூ இருக்கலாம். அதாவது சிறுகுடல், பெருகுடல், வயிறு சம்பந்தமான ஏதோ ஒரு டிசீஸ் இருக்கலாம். அதனால் நமக்கு தலைவலி வந்திருக்கும். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம், தலைவலிக்கு மாத்திரை சாப்பிட்றோம், இருக்குதா இல்லைங்களா? ஆனால் இந்த பூண்டோட கேரக்டரிஸ்டிக்ஸ் என்னென்னா, நான் சொல்கிற மாதிரி இந்த பூண்டை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா தலைவலி வரத்துக்கு உண்டான அந்த பேஸ் ரூட் காஸ் என்னன்னு பார்த்துட்டு அதை தட்டி தூக்கும், புரியுதுங்களா? அதனால தான் நம்ம முன்னோர்கள் இது ஒரு மிகப்பெரிய ஒரு அருமருந்து, ஒரு garlic வந்து ஒரு நேச்சுரல் மெடிசன் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஓகே, இந்த பூண்டை நாம் எப்படி சாப்பிட்லாம்? எல்லாருக்குமே இதுதான் கேள்வி. நான் சொல்கிறது என்னென்னாங்க, ஒரு நாளைக்கு நைட்டானால் ஒரு பல் பூண்டு சாப்பிட்டா போதுங்க. அந்த ஒரு பல் பூண்டுங்கிறது இருக்கிறதுலையே ரொம்ப விலை கம்மியானது, நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் தான். அதனால் தாராளமாக நம்ம சாப்பிட்லாம். எப்போ சாப்பிட்ணுன்னு சொன்னிங்கன்னா, உணவை வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு six o'clock evening seven o'clock முன்னால் சாப்பிட்ருங்க.
அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் கழித்து ஒரு எட்டு மணிக்கு இந்த பூண்டை நீங்கள் சாப்பிட்லாம். ஓகேங்களா? டெய்லி ஒவ்வொரு பல் பூண்டு சாப்பிட்டா போதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூண்டை யார் யார் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத நான் இந்த கன்க்ளூஷன் பார்ட்டில் சொல்கிறேங்க. ஒன்று, இந்த பூண்டை வந்து உரித்து வச்சதுக்கப்புறம் உடனே சாப்பிடக்கூடாதுங்க. தட்டி வச்சுருங்க. பூண்டு தோல் சீவரிங்க, தட்டி வச்சுருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் தான் சாப்பிட்ணும். ஏன் ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் சாப்பிட்ணும் அப்படிங்கிறதையும் யார் சாப்பிடக்கூடாதுங்கிறதையும் கன்க்ளூஷன் பார்ட்டில் சொல்கிறேன். ஒரு சயின்டிஃபிக் ப்ரூஃபை உங்களாலேயே உணர முடியும். சரி, ஓகே. இந்த பூண்டு சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள்? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லிவர். லிவரை வந்துங்க ஒரு க்ளீனிங் ப்ராசஸ்க்கு இந்த பூண்டு அற்புதமான ஒரு சொல்யூஷனை கொடுக்குதுங்க. ஏன்னா நம்ம இந்த பூண்டை நைட்டில் ஒரு எட்டு மணிக்கு சாப்பிட்றோம், ஒரு ஒன்பது மணிக்கு ஒன்பதரை மணிக்கு நம்ம தூங்கிடுறோங்கும் பொழுது அந்த லிவரோட ப்ராசஸ், ஏன்னா இந்த ரத்தங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல சத்துக்களை கொடுக்கறதும் க்ளீன் பண்ணுறதும் இந்த பிளட்டு தான் வேலை செய்யுது. அந்த பிளட்டுக்கு இந்த பூண்டானது நம்ம நைட் சாப்பிட்ட பூண்டு அவ்வளோ ஹெல்ப் பண்ணி அந்த கொழுப்பெல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. இன்னும் சொல்லப்போனால் ஃபேட்டி லிவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த கொழுப்பை ரிமூவ் பண்ணிடும். ஓகேங்களா? அந்தளவுக்கு இந்த பூண்டுக்கு சக்தி இருக்குது. ஜஸ்ட் இந்த ஃபேட்டி லிவர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாள் ஒரு அறுபது நாள் நீங்கள் பூண்டு சாப்பிட்டாலே போதும், உங்கள் உடம்புக்குள்ளேயே நிறைய மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல சொல்கிறேங்க. ரெண்டாவது விஷயம் ஹார்ட்டு. ஹார்ட்டை வந்து ரொம்ப சூப்பராக வச்சுக்கோங்க. இந்த ஒரு பல் பூண்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அது என்ன ஆகும்னா அந்த பிளட் வெசல் இருக்கிற அப்ஸ்ட்ரக்ஷன் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிவிடுங்க. ஒன்ஸ் அந்த அப்ஸ்ட்ரக்ஷன்லாம் கிளியர் பண்ணுறதுனால நம்மளோட மன அழுத்தம் கம்மியாகும். ஒன்ஸ் மன அழுத்தம் கம்மியாகிறதுனால படபடப்பு இருக்காது. படபடப்பு இல்லைன்னா நம்ம ஹார்ட் எப்போவுமே சந்தோஷமாக இருக்குங்க. ஓகேங்களா? மூணாவது விஷயம் டயபெட்டிக்ஸ். டயபெட்டிக்ஸ்னு என்னங்க? சர்க்கரை. இந்த பூண்டு நம்ம இரவு சாப்பிட்ற பூண்டானது டயபெட்டிக்ஸை ஒரு கண்ட்ரோலில் வச்சுக்கும். ஓகேங்களா? அது இல்லாமல் அந்த இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுங்க. மேலும் நைட்டில் பார்த்தீங்கன்னா இந்த சுகர் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு பசிக்கும் ஒரு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு. இந்த பூண்டை நீங்கள் டெய்லி சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த பசிக்கிற தன்மை குறைஞ்சிரும். நைட் நமக்கு பசிக்காது. அதே மாதிரி காலையில் எழுந்துன உடனே ஒரு டயர்ட்னஸ் இருக்கும் அந்த டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு. ஒரு பாத ஒரு பாதத்தில் ஒரு வலிக்கும், ஒரு வேலை செய்யும் போதே நமக்கு ஒரு பயத்திலே வேலை செய்வோம், டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஃபீலிங்லாம் இந்த பூண்டை நீங்கள் வந்து சாப்பிட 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 ஒரு அறுபது நாள் நீங்கள் கண்டினியூவாக சாப்பிட்டீங்கன்னா அந்த டயர்ட்னஸ் இருக்காது. நைட்டில் நமக்கு தேவையில்லாமல் பசிக்காது. ஜஸ்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். நாலாவது விஷயம் கேஸ்ட்ரிக் அண்டு கான்ஸ்டிபேஷன் இஷ்யூஸ் சுத்தமாக போயிடுங்க. ஜஸ்ட் நீங்கள் வந்து ஒரு அறுபது நாளைக்கு இந்த பூண்டை சாப்பிட்டு பாருங்கள், அந்த கேஸ்ட்ரிக் அண்டு கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ இருக்காது. அஞ்சாவது விஷயம் இன்டெஸ்டினல் டிசீஸ், கோலான் டிசீஸ், அதாவது சிறுகுடல் பெருகுடல் சம்பந்தமாக எந்த நோய்கள் இருந்தாலும் இந்த பூண்டானது நம்ம நைட் சாப்பிட்ற பூண்டு எல்லாத்தையுமே தட்டி தூக்கிடுங்க. ஓகேங்களா?
ஆறாவது விஷயம், இம்யூனிட்டி சிஸ்டம் நம்ம பாடிக்கு சூப்பராக கொடுக்குங்க. அது இல்லாமல் நமக்கு இந்த கோல்டு, காஃபு, சைனஸ்ஸு, நோஸில் ஏதாவது இஷ்யூஸ் எல்லாத்தையுமே இந்த பூண்டானது கிளியர் பண்ணிடும். இன்னும் சொல்லப்போனால் காது வலி இருக்கு இல்லைங்க, நம்ம குளிக்கும்போது இல்லை கை வச்சு ஏதாவது நோண்டிடுவோம், காது வலிச்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு பூண்டு எடுத்துக்கோங்க, இயர்ஃபோன் மாதிரி அந்த தோல்லாம் பண்ணிவிட்டு லைட்டாக கட் பண்ணிவிட்டு அப்படி இயர்ஃபோன் மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு நாள் வைங்க, ரெண்டு நாள் வைங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த காது வலியே இருக்காது. இதெல்லாம் என்னோடய ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் சொல்கிறேன். பெரியவங்களை கேட்டால் இதை சொல்லுவாங்க, சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். ஏழாவது விஷயம், ஜாயிண்ட் பெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. டாக்டர்ஸ் கிட்ட போனீங்கன்னா இன்ஃப்ளமேஷன் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்ஃப்ளமேஷன் என்னங்க, ஒரு வீக்கம். ஸோ இந்த ஜாயிண்ட் பெயினும் இன்ஃப்ளமேஷனும் ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூர் ஆகும். ஒரு ஒன் எயிட்டி டேஸ் நீங்கள் பூண்டு சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த ஜாயிண்ட் பெயின் பார்த்தீங்கன்னா கம்மியாயிட்டே வந்துடுங்க. அதே மாதிரி இந்த பூண்டு சாப்பிட்டுட்டே இருக்கிறதுனால அந்த ஒன் எயிட்டி டேஸ் சாப்பிட்றதுனால என்ன ஆகும்னு சொன்னீங்கன்னா கார்டிசோல் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு ஹார்மோன்ஸ். அந்த கார்டிசோல் அப்படின்னா ஹார்மோன்ஸோட இன்னும் டெக்னிக்கலாக சொல்லப்போனால், தமிழில் சொல்லப்போனால் மன அழுத்த ஹார்மோன்கள். இந்த மன அழுத்த ஹார்மோன்கள் கம்மியாகவும் இருக்கக்கூடாது, அதிகமாகவும் இருக்கக்கூடாது. இந்த கார்டிசோல் ஹார்மோன்ஸை ஒரு அலைன்மெண்ட்டுக்கு இந்த பூண்டு வச்சுக்கும். ஒரு நூற்றி ஐம்பது நாள் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு மன அழுத்தம் அப்படிங்கிறது வந்து அலைன்மெண்ட் ஆகிறதுனால நல்ல தூக்கம் வரும், நல்ல ஒரு டீப் ஸ்லீப் வரும், அந்த ஸ்ட்ரெஸ் இருக்காது. ஜஸ்ட் நீங்கள் இதை செயல்படுத்தி பாருங்கள். ஏன்னா அந்த கார்டிசோல் அந்த ஹார்மோன்ஸை ஒரு ரீபேலன்சிங் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இந்த பூண்டுக்கு இருக்குது. ஓகேங்களா? எட்டாவது விஷயம், வெயிட் அலைன்மெண்ட். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆச்சுன்னா ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் நிறைய வெயிட் போட்டுறோம், பெல்லி வெயிட்டு அந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த பூண்டை ரெகுலராக ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் நீங்கள் கண்டினியூவாக நான் சொல்கிற மாதிரி நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா அதில் இருக்கிற கொழுப்புக்கள், கெட்ட கொழுப்புக்கள் எல்லாமே ரிலீஸ் ஆகிடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வெயிட் ரிடக்ஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் நம்மளோட ஸ்கின் பார்த்திங்கன்னா ஒரு க்ளோவிங்காக இருக்கும், ஒரு பிரைட்னஸ்ஸாக இருக்கும், ஒரு ஆன்டி ஏஜிங் காம்பனண்ட்டாகவும் இந்த பூண்டு நமக்கு அஃபெக்ட் பண்ணுதுங்க. ஒன்பதாவது விஷயம், ஜென்ரேஷன் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தாத்தாவுக்கு கேன்சர் இருக்கும், பையனுக்கும் இருக்கும், பொண்ணுக்கும் இருக்கும், பார்த்தீங்கன்னா பேரனுக்கும் வரும். இதுதான் ஜென்ரேஷன் இஷ்யூஸ், அதாவது டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த கேன்சர். இந்த பூண்டு நீங்கள் கரெக்டாக ஒரு ஆறு மாதம் கண்டினியூஸாக நீங்கள் நான் சொல்கிற மாதிரி சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா அந்த ஜென்ரேஷன் கேன்சர் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்க, அந்த பாக்டீரியாஸை அந்த ஒரு எங்கே க்ரியேட் பண்ணுதோ அங்கேயே போய் தட்டி தூக்கிடுங்க. அந்தளவுக்கு இந்த கார்லிக்கு, இந்த பூண்டுக்கு சக்தி இருக்குது. அந்தளவுக்கு அந்த பாக்டீரியாஸை கில் பண்ணிடும். பத்தாவது விஷயங்க, எத்தனை விஷயங்கள் நான் இப்போ சொன்னேன், அதோட அப்ட்ராக்ட் தாங்க. ஸோ இந்த பூண்டு டெய்லி ஒரு பல் பூண்டு நீங்கள் சாப்பிட்றதுனால நம்ம ஹார்ட் நல்லாயிருக்கு, டயபெட்டிக்ஸ் கண்ட்ரோல் ஆகுது, gastric issue, stomach issue, immunity system, அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம intestinal issues, colon issues, joint pain, deep sleep, overall weight நமக்கு ரிடக்ஷன் ஆகுது, காது வலி, சைனஸ்ஸு, இன்னும் சொல்லப்போனால் சில கோல்டு, காஃபு, அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஹிஸ்டாரிக்கல் கேன்சர் அத்தனையும் இது தட்டி தூக்குங்க. புரியுதுங்களா? அதனால தான் அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் இதை என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து கார்லிக்குங்கிறது ஒரு இயற்கை மருந்து அப்படின்னு சொல்லி, ஒரு அறுவகையான மருந்து அப்படின்னு சொல்லி இதை டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட்டு நான் ஒரு ரெண்டு கேள்வி சொன்னேங்க. அந்த ரெண்டு கேள்விக்கு கன்க்ளூஷன் பார்ட் வந்துட்டோம், பதில் சொல்கிறேங்க. என்ன சொல்லியிருந்தேன்? இது யார் யார் சாப்பிடக்கூடாது? அல்சர் இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாதுங்க, லோ பிபி இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது, ப்ரெக்னன்சியாக இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது. எதனால் அந்த லோ பிபி இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாதுன்னா, இந்த பூண்டு நம்ம நைட்டில் சாப்பிடும்பொழுது கொஞ்சம் ப்ரெஷரை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு தான் இந்த ப்ராசஸ்லாம் செயல்படுத்துங்கிறதுனால லோ பிபி இருக்கிறவங்க சாப்பிட வேணாம். சரி, ஓகே. சரி சார், இந்த பூண்டை வந்து ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் தான் சாப்பிட்ணுன்னு சொன்னீங்க, இதில் என்ன சார் டெக்னிக் இருக்குது அப்படின்னு கேட்குறீங்க. இது சயின்டிஃபிக்காக நீங்கள் டாக்டர்ஸை கேட்டாலும் சொல்லுவாங்க, இல்லை நீங்கள் வெப்சைட்டில் போனாலும் தெரியும், சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் பண்ணப்பட்டது. அதை பற்றி இப்போ பார்க்கலாங்க. அதாவதுங்க, இந்த பூண்டில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, ஃபைபர் இருக்குது. அந்த பூண்டில் இருக்கிற கொழுப்பில் பார்த்திங்கன்னா விட்டமின் ஏ இருக்குது, கே இருக்குது, இ இருக்குது. அதே அந்த பூண்டில் இருக்கிற தண்ணியில் பார்த்திங்கன்னா vitamin C and vitamin B complex இருக்குது. அந்த பி காம்ப்ளெக்ஸில் பார்த்திங்கன்னா B one, B two, B three, B six, B eight, இவ்வளோ வைட்டமின்ஸ் இருக்குது. மினரல்ஸ்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் இருக்குது, அயன் இருக்குது, மெக்னீஷியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, சோடியம் இருக்குது, ஜிங்க் இருக்குது. ஸோ இவ்வளோ கேரக்டரிஸ்டிக்ஸ் இந்த ஒரு பல் பூண்டில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட். சரி, ஓகே சார், எதனால் ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் சாப்பிட்ணுன்னு சொன்னீங்கன்னாங்க, பூண்டு தோல் வலிச்சுட்டு தட்டி வச்சுருங்க. தட்டி வச்ச பிறகு ஒரு அரை மணி நேரம் கழிச்சதுனால தான் அதில் பார்த்தீங்கன்னா ஆலிசின் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் அதிலேருந்து டெவலப் ஆகும். ஆலிசின் அப்படிங்கிறது வேறு ஒன்றுமே இல்லைங்க, இது டெக்னிக்கலாக சொல்லப்போனால் சல்ஃபர் கண்டெய்னிங் காம்பனண்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த சல்ஃபர் கண்டெய்னிங் காம்பனண்ட்டுக்கு பேர் தான் ஆலிசின் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஆலிசின் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராசஸை எல்லாத்தையுமே எக்ஸிக்யூட் பண்ணுது. நான் எவ்வளோ டிசீஸ் நான் சொன்னேன் இல்லைங்க, ஹார்ட்டுக்கு, லிவருக்கு, நம்மளோட டயபெட்டிக்ஸ்க்கு, கேஸ்ட்ரிக்கு, ஸ்டொமக்கு, கான்ஸ்டிபேஷன் இஷ்யூக்கு, ஜாயிண்ட் பெயினுக்கு, டீப் ஸ்லீப்புக்கு, வெயிட்டுக்கு, கேன்சருக்கு எல்லாமே சொன்னேன் இல்லைங்க. அதையெல்லாம் ரிசல்ட்டுக்கு ஒரு கொண்டு வர்றது, செயல்படுத்துறது இந்த ஆலிசன் காம்பனண்ட், அதாவது சல்ஃபர் கண்டெய்னிங் காம்பனண்ட்டுக்கு தான் அந்த ஸ்கில் இருக்குது அந்த பூண்டில். அதனால தான் பூண்டை நீங்கள் தட்டி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் சாப்பிட்டா தான் இந்த எஃபெக்டிவ் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள், சித்தர்கள் இதை சொல்லியிருக்காங்க. சிறப்பாக நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும். இன்னொன்று இந்த இடத்துல நான் சொல்கிறேங்க, எல்லாருமே சொல்கிறீங்க சார் நான் பூண்டு குழம்புல போட்டு சாப்பிட்றேன், சாம்பாரில் போடுறேன், கூட்டில் போட்டு சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் விட்டுருங்க. ஏன்னா அதில் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலிசன் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த சல்ஃபர் கண்டெய்னிங் காம்பவுண்டோட எஃபிஷியன்சி ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால நமக்கு அந்தளவுக்கு பவர் வரதில்லை. அதனால் இந்த வீடியோ பார்த்த நொடியிலேருந்து இரவு நேரத்தில் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் ஒரு பல் பூண்டை நான் சொன்ன மாதிரி தட்டி ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ஒரு ஒன் எயிட்டி டேஸ், ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அத்தனை நோய்கள், ஒரு ஆயிரம் விதமான நோய்கள் நம்ம உடம்புலேருந்து விலகி போயிடுங்க. இருக்கிற வரைக்கும் நலமாக இருக்கலாம். சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் உடல் நலத்துக்கு ஒரு அற்புதமான காணொலியை நிறைவாக பார்க்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.